அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆதங்கமான ஒரு செய்தி தான். கடந்த அஞ்சு வருஷத்துல மட்டும் அபராதம், சேவை வரி அப்படின்னு ஐந்து பொதுத்துறை வங்கிகள், சாரி ஒரு பொதுத்துறை வங்கி, அதுக்கப்புறம் தனியார் வங்கிகள் அப்படின்னு சேர்ந்து மொத்தம் முப்பத்தஞ்சாயிரம் கோடி வந்து மக்களுடைய பணத்தை வந்து எடுத்திருக்காங்க. மினிமம் பேலன்ஸுக்காக மட்டுமே வந்து இருபத்தி ஓராயிரம் கோடி வந்து எடுத்திருக்காங்கன்னு நினைக்கும் போது எவ்வளோ ஒரு கஷ்டமான செயல் பாருங்களேன். அதிகமாக சம்பாதிக்கிறவங்களுக்கு கூட அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக தெரியாது. வெறும் அக்கௌண்ட்டில் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வச்சிருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் பேலன்ஸே நீங்கள் பே பண்ணல அப்படின்னு மாதம் மாதம் இருக்கிற ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு நூறுரூபாய் எடுத்துருவாங்க. ஸோ அதனால் அங்கிருந்து நூற்றம்பது ரூபா நூற்றம்பது ரூபாய் எடுத்து ஜீரோ பேலன்ஸை ஆக்கி விட்டுறாங்க. சில நாட்களில் அது மைனஸ்லேயும் போயிடுது. இந்த மாதிரி அடித்தட்டு மக்களுடைய வயிற்றுல அடித்து இருபத்தஞ்சாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடி அப்படின்னு பேங்க் வந்து சம்பாரிச்சிட்டு வர்றாங்க. மொத்தம் குறுஞ்செய்தி அனுப்புறதுல மட்டும் ஐயாயிரம் கோடி. அது நமக்கு இந்த மெசேஜ் அனுப்புவாங்க தெரியுமா, அதுக்கு அது கூட ஒரு சேவை ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த மினிமம் பேலன்ஸ் இல்லை அப்படின்ட்டு இருபத்தோராயிரம் கோடி மக்கள் எடுத்திருக்காங்களே, இதெல்லாம் என்ன சொல்றது? ஏகப்பட்ட அரசியல் கட்சிகள் இன்னைக்கு வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இதை வந்து மிகப்பெரிய விஷயமா பேசியிருக்காரு. எக்ஸ் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதை முறையிட்டிருக்காரு. ஏன்னா நமக்கு வந்து முக்கியமாக ஒரு ஒரு அர்ஜென்ட்டுக்கு தேவையான காசு வச்சிருப்போம், ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு நூறுரூவா எக்ஸ்ட்ரா எடுத்துருவோம். நம்மளால கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வந்து அக்கௌண்ட் பேலன்ஸு மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். மத்திய அரசாங்கத்திலேருந்து போடுற காசுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த யோஜனா அப்படின்னு திட்டத்தின் மூலிமா உருவாக்கப்பட்ட அக்கௌண்ட்டில் வந்து போடப்படுது, அதுலேருந்து எடுக்கப்படலை அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் வந்து நம்ம டிஜிட்டல் இந்தியான்னு வந்து பெருமை பீத்திக்கிட்டு இருந்தாலும் எல்லா மக்களுக்குமே அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி பாஜக சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, அதை நிறைவேற்றிருக்காங்க. அப்படி இந்த அக்கௌண்ட் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மேலே வந்து இந்த மாதிரி மினிமம் பேலன்ஸும் எடுத்துடுறாங்க அப்படின்னா அவங்க மக்கள் என்னதான் பண்ணுவாங்க? அக்கௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க, எல்லாமே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுறாங்க. அதுலேருந்து மினிமம் பேலன்ஸ் வந்து இவங்க எடுத்துடுறாங்க அப்படின்னா மக்கள் வந்து எங்கே தான் போவாங்க? இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் காசையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா செலவுக்கு என்ன பண்ணுவாங்க? ஸோ இப்போ ஏகப்பட்ட அரசியல் கட்சிகள் வந்துட்டு தேர்தல் வாக்குரிமை வந்து கொடுத்து வாக்குறுதி கொடுத்துட்டு வராங்க. இந்த மாதிரி சுங்க சாவடிகள்லாம் வந்து நீக்கிடுவோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினில் ப்ரைஸ் குறைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அந்த சுங்கச்சாவடி சொல்லிட்டேன்னா, அதுக்கப்புறம் இந்த ட்ரெயினில் வயசானவங்களுக்கு சலுகை கொடுக்குறது அப்படின்னு ஏகப்பட்ட சலுகைகள் அறிவிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. கேஸ் சிலிண்டர் வந்து ஐநூறுரூவாய் கொடுக்கப்படும், பெட்ரோல் விலை குறைக்கப்படும், டீசல் விலை குறைக்கப்படும் அப்படின்னு எவ்வளோ விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மினிமம் பேலன்ஸ் மேட்டரை வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு அதாவது பேசுங்க. மினிமம் பேலன்ஸ் வந்து எடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அப்படி சொல்கிற கட்சிகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அது ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு வந்து தெரிய மாட்டுது. ஒரு எட்நூறுரூவா அக்கௌண்ட்டில் வச்சிருக்கோம்னா இரநூறு இரநூறு இரநூறுவா எடுத்துருது, அக்கௌண்ட்டில் ஜீரோ ஆகிடுது. ஒரு அவசர தேவைக்கு எங்கேயாவது போகும்போது ஒத்த பைசா இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தெருவில் நிற்க வச்சிருது இந்த வங்கிகள் எல்லாமே. ஸோ இந்த ஒரு வாக்குறுதியில் ஏதாவது அரசியல் கட்சி கொடுக்குறாங்கன்னா கண் கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சப்போர்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா வேறு வழி கிடையாது. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பேங்க் பேலன்ஸ் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கடினமானதாக இருக்குது. ஸோ இதை பற்றி பேசின ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒரு நன்றியை தெரிவித்து தான் ஆகணும். வேறு வழியே கிடையாது. ஏன்னா மிகப்பெரிய பூதாகரமாக போயிட்டுருக்கு.